Hi, welcome to Julla's Dream. இது நம்ம கனவு தோட்டத்தில் பூத்த மஞ்சளோட பூ தாங்க. இன்னைக்கு நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ராகி தோசை, அது கூட நம்ம வாழைப்பழம் டோஸ்ட் பண்ணது, ரத்த சாலை அரிசியில் பொங்கல், சுண்டல் கொஞ்சம். ரத்த சாலை அரிசி இது பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரத்தத்தை பியூரிஃபை பண்ணுறதுக்கெல்லாம் நல்லதுன்னு. ஸோ நம்ம பச்சரிசிக்கு பொதுவாக இதுலேயே இன்னைக்கு பொங்கல் பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். ஸோ நல்லா அதை வந்து நம்ம எப்போதும் போல் நம்ம தண்ணி ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற அளவுக்கு தண்ணி வச்சு நான் ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கொலைய கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுட்டு கருப்பட்டி தான் நான் இதுக்கு எடுத்துக்கிட்டேன். வெள்ளத்துக்கு பொதுவாக கருப்பட்டியை பாகு காய்ச்சி அதையும் அதில் ஊற்றிட்டு இது சைடில் கொதிக்கும் போதே மத்தியான சமையலில் வாழைப்பூ பொரியல் பண்ணேங்க. அதில் மஞ்சத்தூளுக்கு பொதுவாக நம்ம இந்த மஞ்சள் பூவையே போட்டு பண்ணேன். ஃப்ளேவர் சூப்பராக இருந்ததுங்க. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த பொங்கல் வந்து நல்லா குழஞ்சி எல்லாம் சே வெள்ளை கருப்பட்டியோட சேர்ந்து வரும்போது முந்திரி கிஸ்மிஸ் கொஞ்சம் தாளிச்ச சாரி அதில் நம்ம நெய்யில் வறுத்துட்டு அதில் போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய், அது கூட கொஞ்சம் ஜாதிக்காயும் ஏலக்காயும் நச்சு போட்டேன். ஜாதிக்காய் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது இல்லைங்க. என் ஹஸ்பண்ட் வந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்ததுனால அந்த அரிசி கொஞ்சம் இருந்தது, அதையும் இதுலேயே போட்டு பண்ணதுனால சாமிக்கும் பிரசாதமாக வச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். Thank you.